கடந்த மூன்று வருடங்களாக kutraparambarai நாவலை படமாக்க வேண்டும் என்பதை பற்றிய செய்திதான் வந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் இதற்கு முன்பே பாரதி ராஜா, பாலா போன்ற இயக்குநர்கள் எல்லாருமே இந்த நாவலை படமாக்க வேண்டும் என்ற முயற்சியில் இறங்கியிருக்கிறார்கள். பாரதி ராஜாவை பொறுத்தவரைக்கும் இந்த நாவலை அவர் இயக்க வேண்டும் என பூஜையெல்லாம் போட்டுவிட்டார். ஆனால் அதில் பேசிய வசனம் அப்போது பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. அப்போது கூட பாலா kutraparambarai என்பது ஒரு வரலாற்று பதிவு, அதை யார் வேண்டுமானாலும் எடுக்கலாம் என கூறினார். இவர்களுக்கு அடுத்தபடியாக பாண்டியராஜ் கூட இந்த நாவலை இயக்குவதாக ஒரு பேச்சு வந்தது. எதற்கும் துணிந்தவன் படத்தில் கூட சூர்யா இந்த நாவலை படிப்பதாக பாண்டியராஜ் அந்த படத்தில் காட்டியிருப்பார். இதன் பிறகு அனைவருமே பிஸியாக இந்த நாவலை தற்போதைக்கு கைவிட்டனர். இப்போது இந்த நாவல் sasikumar இடம் சென்றிருக்கிறது. ஆனால் இந்த நாவல் வெறும் இரண்டரை மணி நேரத்தில் படமாக்கக்கூடிய ஒரு நாவலாக இருக்காது. அதில் இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் மக்கள் புரிந்து கொள்ள இந்த இரண்டரை மணி நேரம் போதாது. ஆனால் இதை ஒரு வெப் தொடராக இயக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். இதை ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ் தயாரிப்பதாக ஒரு செய்தி வெளியானது. கடைசியில் sasikumar இந்த நாவலை இயக்குவதாக வந்திருக்கிறது. இதை இவர் நெட்ஃபிளிக்ஸுக்காக முதல் காப்பி என்ற அடிப்படையில் தான் இயக்குகிறாராம். இதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்தாகிவிட்டது. இந்த நாவலில் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் நடிக்கிறார். கூடவே ராணா ரகுபதி, சத்யராஜ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிறார்கள். இந்த படத்திற்கான வசனங்களை இந்த நாவலை எழுதிய ராமமூர்த்தியை எழுதுவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தற்போது sasikumar பூப்பட இயக்குனர் சசி இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க இருக்கிறாராம். அது முடிந்த பிறகு செப்டம்பர் மாதத்தில் kutraparambarai நாவலை படமாக்கும் முயற்சியில் இறங்கப் போகிறாராம் sasikumar. அதன் பிறகு ஒரே மூச்சில் தன்னுடைய படப்பிடிப்பை நடத்தி கூடிய சீக்கிரம் வெளியாக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. பொன்னியின் செல்வன் நாவலை எப்படி மணிரத்னம் ஒரு பெரிய படைப்பாக கொடுத்தாரோ அதே போல kutraparambarai நாவலும் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் இது பெரிய திரையில் பார்த்தால் நன்றாக இருக்குமே என்பது ரசிகர்களின் கருத்தாக இருந்து வருகிறது. ஆனால் அதை அந்த அளவு எளிதாக சுருக்கிவிட முடியாது என்ற காரணத்தினால்தான் வெப் தொடராக இந்த படம் உருவாகிறது என கோடம்பாக்கத்தில் கூறி வருகிறார்கள்.